சர்க்கரை நோயை கட்டுக்குள் எவ்வாறு கொண்டு வருவது? நல்ல உணவில் மிக முக்கியமானது கனிகளே. வேதியியல் பொருட்கள் சேர்க்கப்படாமல் இயற்கையாய் உருவாகும் மா, பலா, வாழை இவையே கனிகளில் சிறந்தது. இவையே விரைந்து இரத்த ஓட்டத்தில் கலந்து நல்ல பல அணுக்களுக்கு உணவாகிறது. மேலும் பல நல்ல அணுக்கள் உற்பத்தியும் செய்கிறது. விரைந்து செயலாற்ற இக்கனிகளே மிக முக்கிய பங்கு வகிக்கும். எங்கே இக்கனிகளை ஏற்று நல்ல அணுக்களை பெருக்கி விடுவோமோ என்றே எண்ணி கலிபுருஷனால் ஆளப்படும் தீய அணுக்கள் முதலில் இக்கனிகளை ஏற்கா வண்ணம் செய்திட தீய அணுக்களை தூண்டிவிடுகிறது. இந்த தீய அணுக்களானது கணையம் எனும் உறுப்பை பாதித்து இக்கனிகளை ஏற்கா வண்ணம் சுரப்பியை கட்டுக்குள் வைக்கின்றது. எவரொருவர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகிறாரோ அவருக்கு தீய அணுக்களின் ஆற்றல் அதிகம். எனில் அவற்றை அடக்க வேண்டுமெனில் அவற்றின் ஆற்றல் அதிகரிக்கும் முன், அதாவது நோயின் அறிகுறி தோன்றிய உடனே இக்கனிகளை அதிகம் உண்டு இந்நோயினை அடக்கிவிடலாம். தீய அணுக்கள் பெருகினால் நல்ல உணவுகளை ஏற்க விடாமல் உடல் உறுப்புகளை பாதித்துவிடும். கலைமகளின் அருளை வேண்டிப் பெறுவது எங்ஙனம்? வெளியே அணுக்கள் எவ்வாறு தொடர்பு படுத்தப்படுகிறது என்று உணர். பலவித கலைகளுக்கு அதிபதியாய் உணரப்படுபவர் சரஸ்வதி தேவி. அவர் அதிக அளவில் சாத்வீக உணவினை உண்ணு உண்பவர்களுக்கே தன் அருளினை வழங்க இயலும். ஏனெனில் மனிதன் ஆனவன் சாத்வீக உணவினை அதிகம் உட்கொண்டால்தான் கலைமகளால் ஆளப்படும் அணுக்கள் உயிர் பெறும். பின்னரே அவற்றை ஆளும் திறமை பெறுவார் அவர். அவரை வணங்கி உருகி வேண்டும் நபர்க்கெல்லாம் அவர் இயன்றவரை நல்ல அணுக்களை உயிர்ப்பிப்பார். எனினும் உள்ளே நல்ல அணுக்களை உற்பத்தி செய்யும் மானுடனே அதிக ஆற்றல் பெறுகின்றான். கல்வி எனப்படும் நினைவாற்றல் அதிகம் கொண்ட அணுக்கள் குழுவாய் கலைமகள் உரைப்படி செயல்படும். உள்ளே அவ்வணுக்களை தூண்டிவிடும். வெளியே கலைமகளை வேண்டியும் நிற்போரெல்லாம் அறிவாற்றல் மிக கொண்டு திகழ்வார்கள். வெளியிரு வட்டங்களிலே இவ்வணுக்களின் கூட்டம் இருப்பதால் அவை சிறுவயது முதல் தூண்டப்படுகிறது. மகாலட்சுமியின் கடாட்சத்தை பெறுவது எப்படி? உள்ளே செல்லும் மூன்றாம் அடுக்கில்தான் மகாலட்சுமியின் அருள் பெற்ற நல்ல அணுக்கள் அமைய பெற்றிருக்கும். கலைமகளின் துணை கொண்டு நல்ல அணுக்களின் ஆற்றல்களை ஆற்றல்கள் பல கைவரப் பெற்ற பின்னரே லட்சுமி தேவியின் துணையை நாட முடியும். ஏனெனில் இரண்டு வெளிவட்ட அணுக்களை தாண்டி உள்ளே செல்லும் குருதியோட்டம் சிறு பிராய பிராயத்தில் வெளிவட்டம் தொட்டு சிறிது சிறிதாக உள்நோக்கி பாயும் குருதியோட்டம். எனவேதான் கல்வியை நன்கு கற்றவன் செல்வத்தை அதிகம் சேர்க்கின்றான். எந்த ஒரு கலையை கற்கத் துவங்கும் பொழுதும் வெளியே கலைமகளை பணிய வேண்டும் என்றும், எந்த ஒரு தொழிலை தொடங்கும் முன்னரும் மகாலட்சுமியை பணிய வேண்டும் என்பதும் வெளியே ஆற்றப்படும் செயலுக்கு வகுக்கப்பட்ட நியதி. அதனை சார்ந்தே உள்ளணுக்கள் உயிர் பெற்று திகழும்.
மனிதன் கலைமகளையும் மகாலட்சுமியையும் முறையே வெளியே தொழுகின்றான். ஆயினும் நல்ல சாத்வீக உணவினை உட்கொண்டு நல்ல அணுக்களை புதுப்பிக்க தவறுகின்றான். எனில் சிறுவர்களுக்கெல்லாம் இக்கலையினை நீங்கள் கற்றுத்தர வேண்டும். நல்ல உணவு உணவினை உண்ணும் பொழுது இவ்வுணவானது என் உடல் முழுவதும் பரவி நினைவாற்றலை பெருக்கித்தர வேண்டும். கலைமகளால் ஆளப்படும் அணுக்களுக்கு இவ்வுணவின் சத்துக்கள் சென்று சேர வேண்டும் என்றே எண்ணி உண்ண வேண்டும். அதை போன்றே செல்வம் ஈட்டத் துடிக்கும் மாந்தர்கள் லக்ஷ்மி தேவியை வணங்கி சாத்வீக உணவினை உண்டு அவ்வணுக்களை பெருக்கிக் கொள்ளலாம். எளிதால் எளிதாய் இவை செயல் கூடும். எனினும் ஆதிபராசக்தியின் அம்சமே இவர்கள் என்பதால் சக்தியினை பிரார்த்தித்து நல்ல உணவுகளை உண்டு அணுக்களின் ஆற்றலை பெருக்கலாம். முழு உணவினையும் அவளை மட்டுமே தியானித்து உண்பவர்கள் யாவரும் பலவித நல்ல அணுக்களின் ஆற்றல் கைவரப் பெற்று திகழ்வர் என்பதே கலியுக நியதி. மா பலா வாழைக்கனிகளை எவ்வாறு நீரிழிவு நோய் கொண்டவர்கள் உண்பது என்றே வினவுகின்றாய். இவற்றிற்கு மாற்று முறைகளை அகத்தியரை நாடியே யாம் உரைக்க இயலும். உரைப்பது யாதெனில், துணை அணுக்களின் துணை கொண்டு நம்பிக்கையோடு இக்கனிகள் எனக்கு நல்ல சக்தியினை மட்டும் கொடுக்கும் என்று முழு நம்பிக்கையோடு உட்கொண்டால் தீய அணுக்களின் வீரியம் குறையும். இவற்றை உட்கொண்டால் மட்டுமே கணையம் முழுத்திறமை கொண்டு வேலை செய்யும் என்ற சூட்சுமத்தை நீங்கள் உணர்ந்து மற்றவர்களுக்கும் உணர்த்துங்கள். செயற்கை இனிப்பினை மட்டும் தவிர்த்தால் போதுமானது. முழு நம்பிக்கை என்பதை துணை அணுக்களின் உதவியோடு பெற்று இவற்றை நன்கு உண்டு பார்க்கச் சொல். கணையம் எவ்வாறு வேலை செய்கிறது என்று சோதித்தும் பார்க்கலாம். ஆயினும் துணை அணுக்களாகிய மனசாட்சியை நன்கு பதப்படுத்துங்கள். நான் உண்ணும் இக்கனியானது என் அணுக்களுக்கு நல்ல ஆற்றலை மட்டுமே தர வேண்டும் என்றே பிரார்த்தித்து நம்பிக்கையோடு உட்கொண்டால் இரத்தத்தில் கலந்து சர்க்கரையின் அளவு குறையும் என்பதே என் கணிப்பு. அகத்தியரையும் கலந்து ஆலோசித்தே உன் வினாவிற்கு விடையளிக்கிறேன். இந்த க முக்கனிகளில் ஒன்று உணவோடு சேர்த்து உண்ணப்பட்ட காலகட்டங்களில் இந்நோயின் வீரியம் மிகவும் குறைந்தே காணப்பட்டது. எனில் உணவோடு கலந்து இவற்றை உட்கொண்டால் இரட்டிப்பு பலன் தரும். நீரிழிவு நோயினை கொண்டவர்கள் யாவரும் உணவோடு மட்டுமே கலந்து இவற்றை உண்ணக்கடவது. ஏனெனில் வேறு சுவைகளோடு கலந்து வரும் இந்த கனிகளின் இனிப்புச் சுவையை பிரித்தெடுக்கும் வகைதனை தீய அணுக்கள் அறியாது. எனில் தனித்து உண்ணாது வேறு உணவுகளோடு கலந்து உண்ணலாம் என்பதே என் கருத்து.